எல்லாத்துக்கும் வணக்கம். காசா மராரி ரிசார்ட் அப்படிங்க பீச் ரிசார்ட் ஆலப்புழால நம்ம இங்கே வந்து லோக்கி கூட வந்து ஒரு த்ரீ டேஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். It's very budget friendly resort நம்ம கம்பேர் பண்ணும்போது. பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு நம்ம பெட்ஸை கூட்டிகிட்டு வரும்போது நம்ம ப்ரைவசியாக இருக்கட்டும், கொஞ்சம் அவங்க ஃப்ரீயாக இருக்கட்டும் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்ப்போம். ஏன்னா வீட்டில் இருக்கிற ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, கொஞ்சம் வைடாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அந்த விதத்தில் இது ஒரு ஏக்கரா ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஸுக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடான ஏரியா கிடையாது, செட்டில்டான பிளேஸில் காமான கா செட்டில்டாக காமான இதாக இருக்குது. பெட்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்திருக்க டைமில் வந்து ஃபுல்லாக இந்த டைம் ஃபுல்லாக மழை இல்லை அப்படின்னா நம்ம போட்டிங் கூட போகலாம். இங்கே பக்கத்தில் லேக் இருக்குது. ஒரு ஏக்கரால ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ரூம்ஸ் தான் இருக்குது, ஒரு ரெண்டு கேட்டகரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம நிறைய பீப்புள்ஸும் இருக்க மாட்டாங்க. ஃபுட்டு மட்டும் இங்கே பெரிய லெவலில் இல்லை. ஃபுட்டு மட்டும் நம்ம வந்து வெளியே நம்ம ஆர்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். Thank you for Casa Marari. அது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வந்து முன்னாடி ஒரு வீடியோ பார்ப்பீங்க, அது வந்து ஒரு ஒன் டே பீச் ரிசார்ட். அதை நாங்கள் நாங்கள் எதிர்பார்த்து புக் பண்ணோம், இவனுக்காக இருக்கணும் அப்படிங்கிற பார்த்து. பட் ஆனால் அங்கே போனால் எங்களுக்கு அது சேஃப்டி, மற்றபடி எங்களுக்கு அது ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதனால ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு. ஸோ அந்த செகண்டில் தேடி இங்கே வந்தோம், ரொம்ப ஃபெடப் ஆகி இங்கே வந்தோம். வந்ததுக்கு ரொம்ப ஒரு கம்ப்ளீட் ஐயோ என்னடா நம்ம லோக்கி பர்த்டே லோக்கி பர்த்டே அப்படின்னு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. அது வந்து அது அப்படியே ஒரு ஃபுல்ஃபில் ஆகி ரொம்ப ஹாப்பியாக கேக் கட்டிங்லேருந்து எல்லாருமே வந்து ஸ்டாஃப்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இது பண்ணாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்கே இந்த மாதிரி விஷயத்த இஷ்யூ நடந்தது சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இதுலேருந்து ரிலீஸ் ஆகணும், சீக்கிரமா இது பண்ணீங்கன்னா நீங்கள் எனி டைம் வாங்கன்னு கூப்பிட்டு சொன்னாங்க. ஆக்சுவலி செக் இன் டைம் வந்து ஒன் ஓ கிளாக் அந்த மாதிரி. நாங்கள் இங்கே ஒரு எயிட் தேர்ட்டிக்கே வந்துட்டோம். ஃபோன் பண்ணி நீங்கள் எனி டைம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நல்லா மழை, பட் இருந்தாலும் எல்லாமே நல்லா வந்ததுலேருந்து சர்வீஸ் ஆகட்டும் ஹெல்ப் ஆகட்டும் எல்லாமே நல்லா பக்காவாக பண்ணாங்க. வந்தால் நம்ம இந்த மழையினால சில போட்ஸ் இங்கே வந்து ஒரு ஃபைவ் டேஸ் வந்து இந்த ஷிகாரா போட்டெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால போக முடியலன்னா அந்த வீடியோ போயிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் பிளான் பண்ணிக்கலாம். But anyway happy, thanks for Casa Marari. அப்புறம் one special thanks for Suchitra.